அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். சிறந்த தம்பதி யாரு? நீங்க சிறந்த தம்பதியா? இல்லைனா உங்க எதிர் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க சிறந்த தம்பதியா? இல்லைனா உங்க சொந்தக்காரங்க சிறந்த தம்பதியா? நீங்க யாரை சொல்வீங்க சிறந்த தம்பதின்னு? உங்களையா மற்றவங்களையா? நீங்க தான் சிறந்த தம்பதின்னு நினைச்சீங்கன்னா நான் பல்வேறு விஷயங்கள் சொல்றேன். அதெல்லாம் உங்க வாழ்க்கையில இருந்திருக்கா இல்லையா? அப்படி இருந்துச்சுன்னா நீங்க தான் சிறந்த தம்பதின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கும் இதே தலைப்புல தான் ஒரு சின்ன டாபிக் பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, சிறந்த தம்பதி யாரு? இதை பற்றிய ஒரு சிறு கண்ணோட்டத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒவ்வொரு பெண்களும் சரி ஆண்களும் சரி, நாங்க சிறந்த தம்பதியா தான் இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களுக்குள்ள கேட்டு பாருங்க. ஏன் இல்லைன்னா உங்க கணவன் மார்ட்ட கேட்டு பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்க மனைவி மார்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீங்க சிறந்த தம்பதியா தான் இருக்கிறீங்களான்னு. உங்களோட கடந்த கால வாழ்க்கைய திரும்பி பார்த்து பாருங்க. அதுவே சொல்லும் நீங்க சிறந்த தம்பதிகளா இருக்கிறீங்களா இல்லையான்னு. அந்த வாழ்க்கையில நீங்க சிறந்த தம்பதியா இல்லைன்னா நான் சொல்ல போற பல்வேறு விஷயத்தை கேட்டு சிறந்த தம்பதியாக பாருங்க. இல்லை என்ற வாழ்க்கை உங்களை சூன்யமாக்கிவிடும். இதுவரைக்கும் நீங்க சிறந்த தம்பதியா இல்லைன்னா நான் சொல்லக்கூடிய பல்வேறு விஷயத்தை கேட்டு பாருங்க, சிறந்த தம்பதியாகவே மாறிவிடுவீங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க புதிய பார்வையாளர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்துருங்க. இப்ப வாங்க சிறந்த தம்பதி யாருன்னு பார்க்க போலாம். சிறந்த தம்பதியா இருக்கவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன கண்ணோட்டத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். எந்த விஷயத்திலாவது கருத்து வேறுபாடு வரும்போது யார் விட்டு கொடுப்பது என்று போட்டி போட்டு கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் விட்டு கொடுப்பதுதான் சிறந்த வாழ்க்கை என நிறைய பேர் நினைக்கிறார்கள். வெறுமன விட்டு கொடுத்து வாழ்கிறவர்கள் சிறந்த கணவன் மனைவி கிடையாது. புரிந்து கொண்டு விட்டு கொடுத்தால்தான் சிறந்த வாழ்க்கை வாழ முடியும். இல்லாவிட்டால் எஜமான் அடிமை வாழ்க்கை தான் கிடைக்கும். யார் எஜமான் யார் அடிமை என்பது சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றபடி மாறும். ஏன் என்று கேட்க முடியாதபடி ஒருவனுக்கு வாழ்க்கை அமைந்துவிட்டால் எப்போதும் விட்டு கொடுத்து மட்டும்தான் வாழ முடியும். தனக்காக வாழ்க்கை துணை என்ன விட்டு கொடுத்தார் என்று யோசித்து பார்த்தால் ஒரு பெரிய பூஜ்ஜியம் மட்டுமே அங்கு இருக்கும். தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொடுத்து இப்படி வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஒருத்தர் மாற்றி இன்னொருத்தர் அடிக்கடி எதற்காவது விட்டு கொடுத்து கொண்டே இருந்தால் ஏதோ ஒரு நேரத்தில் ஈகோ வந்து ஆட்டி படைத்துவிடும். எத்தனை முறை நான் விட்டு தர்றது? பத்து முறை நான் விட்டு கொடுத்தேன், நாலு முறை தான் நீ விட்டு கொடுத்திருக்கிறாய் என்று கணக்கு போட ஆரம்பித்து விடுவோம். கணக்குகளின் எண்களிடையே வாழப்படுவதில்லை வாழ்க்கை. தினம் மூன்று வேளையும் சமைத்து கணவனின் தேவைகளை கவனித்து வீட்டை பராமரித்து குழந்தைகளை வளர்த்து ஆளாக்குவது மட்டும் மனைவியின் வேலை இல்லை. அப்படி மட்டும் செய்தால் கணவனுக்காக மனைவி விட்டு கொடுத்து வாழ்வதாக அர்த்தம். வேலைக்கு போய் உழைத்து குடும்பத்துக்காக சம்பாதித்து வந்து மனைவிக்கு புடவை நகையினை எடுத்துக் கொடுப்பது மட்டும் கணவனின் வேலை இல்லை. அப்படி செய்தால் அவர் மனைவிக்காக விட்டு கொடுத்து வாழ்வதாக அர்த்தம். ஒவ்வொருத்தரிடமும் இருக்கும் திறமைகள் குடும்பத்தின் வளர்ச்சிக்கு பயன்பட வேண்டும்.
மனைவி என்றால் இந்த வேலை தான் பார்க்க வேண்டும், கணவன் என்றால் இந்த வேலை தான் பார்க்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லாமல் இருக்க வேண்டும். எங்கே செல்வதாக இருந்தாலும் தம்பதியாகவே போக வேண்டும். எந்த முடிவாக இருந்தாலும் சேர்ந்துதான் எடுக்க வேண்டும். வெறுமன விட்டு கொடுத்து மட்டும் வாழ்ந்தால் கஷ்டமாக இருக்கும். அதையே புரிந்து கொண்டு விட்டு கொடுத்தால் ஈஸியாக இருக்கும். பால் காய்ச்சும் போதெல்லாம் கொஞ்சம் தண்ணீர் விட்டு தான் காய்ச்சுவார்கள். பாலை அப்படி காய்ச்சி குடிப்பது உடலுக்கு நல்லதில்லை என்று பெரியவர்கள் சொல்வார்கள். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி எவ்வளவு உண்மையாக வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை இந்த பால் காய்ச்சும் செயல் உணர்த்தும். தண்ணீரும் பாலும் இணை பிரியாத ஜோடி. அதை ரொம்ப உணர்ந்த காரணத்தால் தான் பால்காரனும் வீட்டுக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் அதிகமாகவே பாலில் தண்ணீரை கலந்து ஊற்றி விடுவார். இணை பிரியாமல் ஒரு தம்பதி இருந்தாலே பிரிப்பதற்கு நிறைய சோதனைகள் வரும். அது எந்த ரூபத்திலும் வரலாம். சேர்ந்து இருக்க வேண்டும் என்று முடிவாகிவிட்டால் எந்த தீய சக்தியும் பிரிக்க நினைத்தாலும் பொங்கி எழுந்து விடுவார்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கிற இந்த விஷயத்தை தினமும் வீட்டில் பால் காய்ச்சும் போது பார்க்க முடியும். பாலில் இருக்கும் தண்ணீரை ஆவியாக்கி பிரிக்கிற வேலையை தீ செய்ய ஆரம்பிக்கும். பாலுக்குள் இருக்கிற தண்ணீர் ஆவியாகி பாலை விட்டு பிரிந்து போகும். தண்ணீர் தன்னை விட்டு பிரிந்து போகிறது என்பது தெரிந்ததும் பால் சும்மா இருக்காது. அப்படியே பொங்கி எழுந்து பாத்திரத்திற்கு மேல் வரை நிரம்பி வழியும். எந்த தீ தன்னையும் தண்ணீரையும் பிரித்ததோ அந்த தீயை பால் அணைத்துவிடும். தண்ணீரை ஆவியானதற்கு பிறகு பால் பொங்காமல் தடுக்க வேண்டும் என்றால் பொங்கி வரும் பால் மீது கொஞ்சம் தண்ணீரை விட வேண்டும். பால் அப்படியே அடங்கிவிடும். பொங்கி வரும் அதே வேகத்தில் பால் அடங்கும். தன்னை விட்டு பிரிந்த தண்ணீர் மீண்டும் வந்து சேர்ந்து விட்டதே என்ற சந்தோஷம் அதில் தெரியும். இரண்டர கலப்பது என்பதை செய்கைகளில், வார்த்தைகளில், வாழ்க்கையில் உணர்த்துவதே இனிக்கும் இல்லறம். இன்னைக்கு ஒரு சின்ன கண்ணோட்டத்துல சிறந்த தம்பதி யாருன்னு பார்த்திருப்பீங்க. இப்ப சொல்லுங்க, யார் சிறந்த தம்பதி? நீங்க நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து வாழுங்க, வாழ்க்கை இனிக்கும். இன்றைய பதிவு உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சா? இதே போன்றும் அடுத்த ஒரு பதிவிலும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.